உதவி வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க மச்சான். ஷேர் பண்ண பண்ண தான் மச்சான் அவங்களுக்கு நல்ல நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கும். HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? சின்னவத்தையா, மட்டக்களப்பு மாவட்டமா மச்சான். இஞ்சால போனா சிங்கள மக்களாம், இஞ்சால தமிழ் மக்களாம். அது சரியான போர்டர்லாம் மச்சான் இருக்கேன். சின்னவத்தை சின்னவத்தைன்னு சொன்னா மச்சான் நிறைய பேருக்கு தெரியாமல, எனக்கும் தெரியா மச்சான். இஞ்சால பாரு சோழ மன்னனா அவர் தான் மச்சான். என்னன்னு சொன்னா வெல்லாவெளி, வெல்லாவெளியால வரணும் மச்சான். காக்காச்சி வட்டை, நெடிய வட்டை, சின்னவத்தை. இஞ்சால பாரு பஸ் கோட்டம். இப்போ ஊருகள் எப்படி இருக்கேன்னு காட்டு தானே போகணும் மச்சான். இஞ்சால பாருங்க மச்சான், பெரிய கோயில் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க, முடியலையா மேனே. பிள்ளையார் கோயிலா மச்சான். பா இந்த பெருசு மச்சான் அது. அப்படியான சின்னவத்த ஊர் மச்சான். அஞ்சால பக்கம் கிரவுண்டா, அங்கால பக்கம் ஸ்கூலா மச்சான், பாடசாலையாம். இந்த என்னன்னு சொன்னா மச்சான் ஒரு உதவி ஒன்று செய்ய வந்தேன் நான். அந்த குடும்பம் இந்த சின்னவத்தையெல்லாம் இருக்கு, உள்ளுக்க போகணும் மச்சான். ரோட்டும் இல்லையா, மண் ரோட்டாம், காட்டுக்குள்ளால போகிற மாதிரி போகணும். அந்த இடங்களை காட்டுவோமா. என்னன்னு சொன்னால் அவர் உதவி செய்கிறவர் வந்து நம்மளோட ஊர் மச்சான். அவங்களோட பேர் சொல்லணும் யார், கோட்டை கல்லாராம். அவங்களோட உதவி அவங்கள்ட்ட கொடுப்போமா. சரியான கஷ்டம் மச்சான். அந்த பிள்ளைகளை கொஸ்டலில் சேர்க்கட்டாம்னு சொல்லியிருக்கே. வாங்கலாம் போய் பார்ப்போம். அவங்களோட வீடு வரைக்கும் எடுப்போமா ஒரு வீடியோ எப்படி ஏரியாண்டு. சரியா மச்சான்? சில பாரு கோயில் எப்படி இருக்கு. இதான் சொல்கிறேன் மச்சான், பிள்ளையார் கோயில் சட்டப்படியா பாருண்ணா ஓம். சில பாருங்க மச்சான், சின்னவத்த ஏரியா எப்படி இருக்கு. வீடு தெரிகிற மாயம் இல்லை மச்சான், ஃபுல்லாக காடாக தான் இருக்கு. மரங்களும் வளர்ந்து போய் கிடக்கு. இஞ்சால பக்கம் மச்சான் இதுக்கு அது அவங்களோட வீடு இல்லை மச்சான், அது அண்ணா இருக்கான் வீடு. சரியா? தான் இருக்கு அவங்களோட வீடு. சரியா மச்சான்? போய் பார்ப்போம், வாங்கலாம். என்னம்மா இருக்காங்க அவங்க குடும்பம் பிள்ளைகள் இருக்கு. இந்த இருக்கு வீடு மச்சான். சரி, நம்ம அவங்க என்னம்மா கஷ்டம் என்னம்மா ஏற்பாடுகள் பண்ணி கொடுப்போம் மச்சான். அவங்களோட ஆசையில் செய்யணும், என்ன உதவி எதிர்பார்க்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு என்ன தொழில் வேணும் அதை பார்ப்போம் மச்சான். இந்த இருக்காங்களா அவங்க தானா, வாங்கலாம் போய் பார்ப்போம். என்னண்டா மச்சான், இந்த அவங்களை தேடி வந்திருக்கேன் நான். 4 பிள்ளைகள் இருக்கிறேன்.
ஓ, 4 பிள்ளைகள், 3 பொம்பளை பிள்ளை, ஒரு படிக்கணும்.
இப்போ 3 பொம்பளை பிள்ளைகளுங்க.
3 பொம்பளை பிள்ளை நினைக்காங்க. ஒன்று கல்யாணம் கட்டி கொடுத்தா திருமணம் செஞ்சு.
ஒன்று கல்யாணம் கட்டிட்டு.
ஓ.
அப்போ ரெண்டாவது பொம்பளை பிள்ளைய?
ஓ, ரெண்டாவது பொடியன்.
ரெண்டாவது பொடியன்.
ம்.
அதுக்கப்புறம் மூணாவது பொம்பளை பிள்ளை.
ஓ, மூணாவது பொம்பளை பிள்ளை, நாலாவது பொம்பளை பிள்ளை.
எத்தனை வயது நாலாவது கடைசி?
அதில் 9 வயது.
9 வயது. 9 வயதுண்டா நாலாம் ஆண்டு படிக்குது.
ஓ, 4 படிக்க.
அப்போ இப்போ மூணாவது பொம்பளை பிள்ளை?
மூணாவது தான் நிற்கிறேன்.
ஏழாம் ஆண்டாயா படிக்கா?
அவ 7 படிக்க.
ஏழாம் ஆண்டு படிக்காங்கண்ணே. பொடி என்ன மட்டும்?
பொடி 9 படிக்காரு.
9 படிக்குது. இப்போ 3 பிள்ளைகளும் படிக்குது நான் ஸ்கூல்ல.
ஓ, 3 பேர் படிக்காங்க.
அப்போ நீங்க உங்களோட அவர் அங்க?
அவர் விட்டுட்டு போயிட்டாரு.
விட்டுட்டு போயிட்டாரு. எவ்வளோ காலம்?
அவர் விட்டுட்டு போய் 3 மாதம்.
3?
3 மாதம் போய்.
ஆ.
ம்.
இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க?
நாங்கள் மூணு பிள்ளைகளும் வளர்க்கணும். ஒரு தொழிலும் செய்ய தெரியும் எங்களுக்கு. ஒன்றும் செய்யறதில்லை. அந்த எங்கள் ஆம்பளை இருந்த வழியை உழைச்சிட்டு வர சாப்பிட்டு திருந்த நாங்கள் இப்படி விட்டுட்டு போயிட்டாரு.
விட்டுட்டு போய் என்ன?
ம் ம்.
இப்போ மூணு பிள்ளைகள இப்போ என்ன செய்யணும்?
மூணு பிள்ளைகளை கொண்டு இல்லத்தில் சேர்க்கணும் வச்சு நம்ம கரைச்சி தானே வளர்க்குற. அப்படி நாம ஒருத்தர் உதவியும் இல்லாமல் இருக்கோம் நாங்கள். தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை, ஒருத்தரும் பார்க்குறையும் இல்லை.
உங்களுக்கு அம்மா அப்பாவும் இல்லையே?
இல்லை, அம்மா அப்பா இல்லை எங்களுக்கு.
இருக்காங்களா?
இல்லை, செத்துட்டாங்க ரெண்டு பேரும்.
ம்.
ம் ம்.
உங்களோட உறவு எல்லாம்
உறவால் நிறைஞ்சாங்க, அவங்க பார்க்குறையும் இல்லை.
அவங்களுக்கும் கஷ்டம் இருக்குன்னு.
அவங்களும் கஷ்டமான ஆக்கள் தான். அவங்களும் வெளிநாட்டில் நிறைஞ்சாங்க. ஒரு ஆள் வெளிநாட்டில், ஒரு ஆள் ரெண்டு பேரும் சரி. அவருக்கு ஒரு ஆளுக்கு மருத்துவம் மனநோய்.
இப்போ உங்களுக்கு தொழில் ஒன்றும் இல்லையே.
தொழில் ஒன்றும் இல்லை. இப்படிதான் கஷ்டப்பட்டு அதுக்கு சாப்பாட்டுக்கு வழியில வந்து அரிக்க நாங்கள்.
இப்போ என்ன தெரியும் உங்களுக்கு தொழில்? எதுவும் ஏற்பாடு பண்ணி தரண்டா
இடியாப்பம் இடியாப்பம் பண்ண நாளைக்கு விற்கணுமே. பிள்ளைகள் வளர்க்குறேன்.
வீட்டோட அது செய்யலுமா?
ஓ ஓ
அது இப்படி செஞ்சு வியாபாரம் பண்ணலாமா? அப்படி கிடைக்குமா? அது ஏண்டளவு செய்யலாம்.
ஓ யார் மண்ணெல்லாம். ஓ ஓ.
இப்போ மூணு பிள்ளைகள என்ன மாதிரி எப்படி படிப்பு?
பிள்ளையோட படிப்பு பிரச்சனை இல்லை, படிக்காங்க அவங்க. இப்போ ஏன்டா அவங்க அப்பா இல்லை, அப்பா நாள் இல்லை நாள் இப்போ வச்சிருக்கிற கரைச்சலாக இருக்கு. செல்லி கேட்காங்கள ஒரு ஆள் மரத்தால் விழுந்து இப்போ வருத்தம் பிடிச்சி தவறு. நாங்கள் பரிசு கொண்டாடலை, உடுப்பை நான் எடுத்து போடையும் இல்லை, உங்கையும் இல்லை.
ம்.
அவங்களோட அப்பா இருந்து தான் பாயம் அவங்களுக்கு.
அப்போ அந்த
ஓ, அப்பா இருந்து தான் பாயம்.
இப்போ அவர் அவங்க பிள்ளைகளோட பேசுறது இல்லையே?
இல்லை, அவர் போய் மூன்று போகணும் எடுக்கிறையும் இல்லை, ஒன்று செய்யறையும் இல்லை. இல்லாட்டி பிள்ளைகளை நல்லா இறக்கும் இப்படி இருக்காங்க. ஏன் ஏரியா பிள்ளைகள உயிர் அவங்களுக்கு.
பிள்ளைகள் என்ன இல்லத்தில் கொண்டு சேர்க்க உங்களுக்கு ஓகேவா?
ஓ, நீங்கள் இல்லத்தில் சேருங்க.
ஆ சேர்வீலையா?
ம்.
ஆ தம்பி நீங்கள் ஓகேவா? விருப்பம் தானே? மற்ற நாலாம் ஆண்டு படிக்கிற பிள்ளை வகுப்பு போய்க்கா?
பாபு போயிட்டா. ஓ
ஆ அப்போ மூணு பிள்ளைகளையும் கொண்டு சேர்க்கணுமா?
ஓ, மூண்டையும் கொஞ்சம் சேர்க்கணும். ஆ, பிள்ளைகளை நான் உறக்காம இருக்கு அப்பான்னு இல்லாம. அவங்க இப்படி செய்வாங்கன்னு நான் கனவுல நினைக்கவும் இல்லை.
அப்போ உங்களா
இது எங்களுக்கு நடக்கிற மாதிரி அவங்க இன்னொருத்திக்கு அப்படி நடக்கவும் வேணாம். எங்களுக்கு நடந்த மாதிரி அவளோட புருஷன் அப்படி போய்க்கிறான். அவளுக்கு என்ன மாதிரி மன அர்த்தமா இருக்கும். சரியான மன அர்த்தம் எங்களுக்கு.
ம் என்னத்தை சொல்கிற?
ம்.
அப்போ அந்த பிள்ளைகளை சேர்த்தா உங்களுக்கு கப்பியா நீனே?
ஓ பிள்ளைகளை சேர்க்கத்தான் வேணும்.
இப்போ உங்களுக்கு இதால் ஒரு பிரச்சனையும் இல்லை?
இல்லை, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ அதுகள் நல்லா படிக்கத்தானே வேணுமே.
ஓ ஓ படிக்கத்தானே வேணும். இங்கே இருந்தால் படிக்க மாட்டாங்க, திடீராங்க அங்கே நான் உங்களை கதை கேட்காங்கல்ல.
ம்
அங்கே அப்பா இருந்தது மழை விட்டு வெட்டக்கரைக்கு போகிறல்ல. இப்போ போனது போகிற வச்சுக்கிற கரைச்சலாக இருக்கு. உங்களோட காலில் விழுந்து கும்பிட்டு நீங்கள்.
ஜி அப்படி இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க சரியா? அப்போ அந்த நிலையில அந்த பிள்ளைகளும் அப்படி கஷ்டப்படக்கூடாது.
ஓ நாம கஷ்டப்படுறோமே, நம்மளோட புள்ள எந்த நிலைமைக்கு வரப்பட.
அந்த நிலைமைக்கு வரக்கூடாது.
ஓ
நம்ம ஒரு உரிய இடத்தை கொண்டு விட்டால் தான் அது நல்லா படித்து நல்ல ஒரு இடத்துக்கு சின்ன ஒரு வேலை என்றாலும் எடுத்தாலும் ஆக்களோட சமூகத்தில் பேசக்கூடிய மாதிரி ஒரு வேலைக்கு எடுத்தாலும் நல்லா இருக்குங்க அதுகள லைஃப்ல.
ஓ ஓ
இப்போ நம்ம தான் சீரட்டு போகிறோம்னு சொன்னாலும் பிள்ளைகள் அப்படி விடக்கூடாது நம்ம.
சரி, நாம சீரழிற மாதிரி நம்மளோட புள்ளைய சீரழியப்படா நம்மளோட கண்ணுக்கு எதிரு.
ம் அப்போ நான் அப்படி ஏற்பாடு பண்ணட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை தானே?
ம் இல்லை, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரியானே ஐயா? ஆ போமா, அங்கே போய் கதைக்கேன், அதுக்கப்புறம் நம்ம போவோம் சரியா? அங்கே போய் படிப்போம் சரியா? அங்கே எல்லாம் நல்ல கவனிப்பு உங்களை மாதிரி தான் நல்லா. அங்கே போகிற பிள்ளையெல்லாம் எல்லாரும் படிக்காங்க நல்லா. நம்ம வீட்டில் அம்மா ஒழுங்கா சாப்பாடுக்கு டைமுக்கு சோறுகள் வகுப்பு காசு இல்லாமட்டா எப்படி படிக்கிற நம்ம?
ம் முதல்ல வச்சிருந்தவங்களை ஒரு இடத்துக்கு போக்காரு இல்லை.
ஆ
நான் அவங்கள அப்ப இருக்கிறானே ஒரு போக்காரு, நான் இல்லத்துக்கு அவனுக்கு அங்கே போக்காரு. நாம நம்மளை கைக்க வச்சு பழக்கணும் நின்றுட்டு இருந்தோம் நாங்கள். இப்போ நமக்கு அப்படியா நிலமை இல்லை, நீ சேர்க்கத்தான் போகணும். நாங்கள் கனவுல நினைக்கல இப்படியா நிலமை வருமென்று.
இப்போ என்ன சாப்பிட்ட நீங்க காலையில்?
நாங்கள் காலையில் சோறு சாப்பிட்டோம்.
நேற்று சமைச்ச சோறு என்ன தண்ணி இதோடைய அப்படியே சாப்பிட்ட?
ஓ இறைச்சி கறியாகி. ஓ ம் ம்
பிள்ளைகளுக்கு ஒழுங்கான கறியும் இல்லை.
ஓ மை ஓ அவங்க டப்பா போனது போகிற ஒழுங்கான சாப்பாடும் இல்லை, ஒழுங்கான கறியும் இல்லை.
இப்படி நம்ம பிள்ளைகளை
இல்லாட்டி நான் கண்டா கண்டாடி நல்லா சாப்பிட்டு தான் இருந்தேன் நாங்கள்.
நல்லா சாப்பிட்டோமே.
ஓ நல்லா சாப்பிட்டு இருந்தேன் நாங்கள்.
இப்போ அவரை விட்டுட்டு போனது பிறகு
இப்போ விட்டுட்டு போனது பிறகு ஒழுங்கா நான் பிள்ளைகளையும் பார்க்குறேன் இல்லை. அவங்க ரெண்டதெல்லாம் கவலையாக தான் இருக்கிறாங்க.
வேற என்ன? அவர் இருந்தால் தானே உங்களுக்கும் ஒரு சந்தோஷம், பிள்ளைகளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
ஓ ஓ அவங்க விட்டுட்டு போனது பிறகு ஒரு சந்தோஷம் இல்லை. நான் ஒழுங்கா பிள்ளைகளையும் பார்க்குறேன் இல்லை. பிள்ளைகளுக்கு ஒழுங்கா சோறு அவன் சமைச்சு கொடுக்குறேன் இல்லை. பிள்ளைகளை பார்க்காம விட்டுண்டாங்க 3 மாதமா போயிட்டு. பிள்ளைகளை முகத்திலும் சந்தோஷம் வேண்டது இல்லை பிள்ளைகளுக்கு.
யோசிக்காங்க, நான் 3 பிள்ளைகளை ஏற்பாடு பண்ணுறேன் சரியா?
ம் ம்
அந்த 3 பிள்ளைகளை நான் கொண்டு இல்லத்தில் ஏற்பாடு பண்ணுறேன்.
ம் ம்
எப்படியோ அந்த இல்லத்துக்கு நீங்கள் இடையில இடையில லீவுகள் கிடைச்சா பிள்ளைகளை போய் பார்க்கணும் சரியா? அதை அப்படி பண்ணி கொடுத்தேன்னு சொன்னான்.
ம்
அப்படி தான் இதுக்கு முதல்ல ஓந்தாய் மடத்தில் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன் 3 பொடியனுங்களை.
ம்
அதே மாதிரி இந்த 3 பிள்ளை, 2 பொம்பளை பிள்ளை ஒரு பொடியனும் அது பக்கத்தில் ஒரு ஊருக்குள்ளே சேர்த்துருவோம் சரியா?
ம் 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 ஆ சரி, நீங்கள் சேர்த்துருங்க.
அப்படி செய்வோமா? அப்படி செஞ்சாங்க கொஞ்சம் சந்தோஷம் தானே.
உங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
சரி மச்சான், இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். என்னன்னு சொன்னால் சரியா கஷ்டப்படுது. இப்படித்தானே மச்சான் நம்ம சின்ன சின்ன பிள்ளைகள் இப்படித்தான் குடும்பம் சரியா நம்ம கஷ்டத்தில் போனால் நம்ம கொண்டு போய் சேர்க்குற வேலையை பார்க்கணும் மச்சான். எல்லாரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அந்த பிள்ளைகளோட லைஃப்பில் நல்லா இருக்கணும். இவங்களை மாதிரி அந்த பிள்ளைகளும் போகக்கூடாது.
ஓ
சின்ன ஏதோ ஒரு கல்யாணத்தை காட்டிட்டு அதுகளும் சீர்கட்டு போகக்கூடாது. என்ன
மூத்தது சின்னதுலாம் கல்யாணம் கட்டி கொடுக்கும். அது நான் அப்படித்தான்.
ஏதோ நல்ல படிப்புல கல்வி வேணும் மச்சான். சரியாண்ணா? நான் கொண்டு ஏற்பாடு பண்ணுறேன். எல்லாரும் ஓகே பண்ணி வரணுமே. குறையலான்னு சொல்லக்கூடாது. அங்கே நல்லா பார்க்கலாம். உங்களை மாதிரி தான் சின்ன பிள்ளைகள். சரியா? நல்லா படிக்கணும். சரியா? இப்படி என்னென்னு சொன்னால் ஒரு உதவி ஒன்று தரட்டுமா? உதவி வேணாதா? இப்போ பிள்ளைகளை சேர்க்குற மட்டும்தானே செய்ய? ஆ
புள்ளியில சேர்த்துட்டு பெரிய நன்றி உங்களுக்கு.
ம் இப்போ பிள்ளைகளை சேர்க்குற பிளான் பண்ணுறது. இப்போ ஒரு உதவி ஒன்று தரட்டுமா? வேணான்றீங்கள? இப்போ சமைக்கல இல்லைவா நீங்கள்?
பிலா காவிய போட்டிக்கும் சமைக்கிறது.
என்னண்டு?
பிலா காவிய போட்டிக்கும் சமைக்கிறது. ம்
இப்போ இந்த சின்ன ஒரு உதவி தான். அது வந்து அவர் பேரும் சொல்லலை, ஊரும் சொல்லலை.
ம்
ஆனால் அவர் வந்து ஊர் சொல்ல போனால் அது எங்கட ஊர் தான், கோட்டக்கல்லாறு தான். அவர் ஒன்றுமே சொல்லணும்னு சொல்லுவேன்.
ம்
எப்படியான பிள்ளைகள் அந்த குடும்பம் கஷ்டப்பட்ட குடும்பங்களை பார்த்து கொடுக்க சொன்னவங்க அது தரட்டுமா? இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அவரோட பேரும் சொல்லலை. அவர் வந்து உங்களுக்கு அண்ணன் ஆகிப்பார்.
ம்
அவருக்கு என்ன சொல்ல விருப்பம் மாட்டா. இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
ம். அவங்களுக்கு நன்றி, பெரிய நன்றி அவங்களுக்கு. பரவாயில்ல, அவங்க அப்படி முதல்ல உதவி செஞ்சுருக்காங்க. நாங்கள் ஒருத்தர் உதவி உண்டு எங்களுக்கு செய்கிறோம் இல்லாங்க. நம்மளோட ஆம்பளை கொண்ட தாண்டி தானே இதெல்லாம் நமக்கு வலி. நம்மளோட ஆம்பளை நம்மளோட இப்படி இருந்தா நம்மளோட பிள்ளை சந்தோஷமா இருக்கும்.
சரி யோசிக்காங்க, நான் அதை ஏற்பாடு பண்ணுறேன். சரியா? அது பிள்ளை என் கண் கலங்கு, இங்கே யோசிக்கக்கூடாது. இது சந்தோஷமான நாங்கள் செய்த யாரம் மச்சான். உங்களுக்கு தேவையான உங்களுக்கு அந்த இடியப்ப வேலைகள் ஒன்று இல்லையா? சாமான இடியப்பம் செய்யறதுக்கு, வீட்டோட வேலை பார்க்குறதுக்கு
வீட்டு விளையாடி பஞ்சாம நான் என்ன பண்ற கையால் புளியையும் இல்லை.
இப்போ அதை ஏற்பாடு பண்ணி தந்தா செய்வீங்களா நீ?
ம் சரி.
அப்போ இந்த பிள்ளைகள் மூணையும் கொண்டு சேர்க்கறதும் உங்களோட வேலைக்கும் ஏற்பாடு பண்ணி தந்தா சந்தோஷம் தானே. என்ன பெரிய பெரிய எதிர்பார்ப்பு பார்க்கல மச்சான்.
ஓ சந்தோஷம்.
ரெண்டளவு உங்களோட முடிஞ்ச உதவியை மச்சான், அவங்க கேட்ட உதவியும் இந்த பிள்ளைகள உதவியை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் மச்சான். அந்த இடத்துல நாங்கள் காய்ச்சி கொள்கிறோம். இவங்களுக்கு நல்ல உறவுகள். இந்த என்னண்டா மச்சான், இந்த வீடியோ, இந்த உதவி வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க மச்சான். ஷேர் பண்ண பண்ண தான் மச்சான் அவங்களுக்கு நல்ல நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கும். என்னன்னு சொன்னா மச்சான், இந்த நான் வந்து இப்போ கோட்டகலாத்துலேருந்து சின்னவத்தைக்கு வார வந்து வந்து சின்ன சின்ன உதவிகள் நம்ம மூலமாக போட்டுறாங்க மச்சான். இவங்களோட அக்கௌண்ட்டை நான் இதில் வீடியோவில் போடுறேன் மச்சான். அவங்க நல்ல உறவுகள் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு போடுங்க மச்சான். போட்டால் நல்ல ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதை செஞ்சிடண்டா போதும். அவங்களுக்கு அவங்களோட வீட்டு இடியப்பம் வேலை செய்கிறது அதை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால் அதை மூலமாக நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க, நான் அதை செய்து கொடுக்குறேன். சின்ன சின்ன 5 10 அந்த மாதிரி சின்ன உதவிகள் இருந்தால் அவங்களோட அக்கௌண்ட்டில் போட்டால் நல்ல மச்சான், அது நல்லா இருக்கும். சரியா மச்சான், நம்ம அங்கேருந்து வாரதும் போகிறதும் தூரம் தானே மச்சான், அதெல்லாம் சொல்கிறேன். இல்லை நிறைய பேருக்கு அப்படி தான் செய்யப்படுற மச்சான். இனி வார உதவியலை அந்தந்த குடும்பத்தில் அக்கௌண்ட்டுக்கு போடுற மாதிரி தான் மச்சான் செய்யப்படுறேன். அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவைன்னு சொன்னால் அது நம்ம மூலமாக போட்டால் அதை செய்து கொடுப்போம் மச்சான். இல்லாட்டி உங்களோட உறவு எல்லாரும் சொந்தமாக இருந்தாலும் தெரிஞ்ச ஆக்கள் இருந்தாலும் பக்கமாக இருந்தாலும் தேடி போய் செஞ்சாலும் நல்ல மச்சான். அப்படியும் செய்யுங்க. இந்த உதவி வீடியோ மச்சான் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணதான் மச்சான் நல்ல நல்ல இடங்களுக்கு கிடைக்கும், அவங்களோட ஆசையை நிறைவேறும் மச்சான். சரியா? நம்ம வரட்டுமா?
சரி சரி, இந்த போயிட்டு வாங்க.
ஆ
நன்றி.
வரட்டுமா பிள்ளைகள்? வரட்டுமா? பிள்ளைகளையும் காட்ட மாட்டேன் மச்சான். பிள்ளைகள் இதுக்கி இந்த ஊரில் வந்து நீங்கள் அவங்களோட குடும்பத்தில் விசாரிச்சு என்னத்துக்கு கேட்குறோம்.
ம்.
நம்ம பிள்ளைகளையும் காட்டி தான் விளம்பரப்படுத்தணும் மட்டும் நமக்கு பிடிக்கல மச்சான், தேவையில்லை. தாய் தானே பாதிக்கப்பட்ட, பிள்ளைகள் பாதிக்கப்படல தானே?
இல்லை, புள்ளியரமான ரெண்டு வேதனைப்பட்டுக்கிட்டு.
ஆ ஆ அது வருங்காலத்தில் இதுவும் இந்த வீடியோ பார்த்து தான் நாங்கள் அப்படி வந்தோன்னு கேட்கக்கூடாதானே?
ம். ஓ, நம்மளோட அப்பா விட்டு போட்டு போகனால தானே இப்படி வந்துருக்காங்கன்னு பிள்ளைகள் மானம் வேதனைப்படுது.
ஆ சரி, அப்போ நான் வரட்டுமா?
ம், சரி. ஓ, அப்பா அவனை செய்யறப்பா அந்த பிள்ளைகளுக்கு வருத்தம் போன நாள் இந்த பிள்ளைகளுக்கு வருத்தம் தான்.
கவலைப்படக்கூடாது சரியா? போனதுலேருந்து சரி.
ம் ம்
அப்போ அந்த நாலாம் ஆண்டு படிக்கிற பிள்ளைகிட்ட சொல்லுங்க, இப்படி அந்த பிள்ளையும் ஓகே தானே?
ம். ஓ, பிள்ளைங்க ஓகே அது.
3 பேரும் இவங்க 2 பேரும் ஓகே, அந்த பிள்ளையும் ஓகேன்னு சொன்னா நம்ம அப்புறுத்தக்கூடாது சரியா?
ம் ம்.
பிள்ளைகள்ல அது அண்டு நீ போகணும், கட்டாயம் போகணுமெண்டு பிள்ளைகளுக்கு அடிக்கக்கூடாது. நான் இப்போ பிள்ளையோட அந்த கதைச்சு தானே அதுகள் வாரன்னு சொல்லி
ஓ, புள்ள அவங்களோட அப்பா இருக்க கூட பிள்ளைகள் போகிறதுக்கு விருப்பம் இல்லை.
ஆ
இப்போ போகிறது இன்றைக்கு நான் ஒரு ரெடியாக இருக்காங்க போகிறதுக்கு.
இப்போ நாங்கள் இப்போ கேட்டதில் ஓகே பண்ணித்தாங்க சரியா? நீங்கள் எதுவுமே அந்த பிள்ளைகளுக்கு ஒன்றுமே செஞ்சிடக்கூடாது சரியா?
ம். இல்லை, நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம். பிள்ளைகள் இல்லை, கையால் பிள்ளைகளை நான் அடித்து வளர்க்கல.
ஆ
அவங்களோட அப்பா தான் பயம் அடித்து வளர்க்குறது.
ஆ சரி, இப்போ நான் பிள்ளைகளோட வைக்கேன், நீங்கள் அது பிள்ளைகளுக்கு என்ன சமைச்சு கொடுங்க சரியா? அது ஏற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க மச்சான். பாருங்க மச்சான்.